யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 118வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒழுங்காக பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்பி வைக்க முடியும். முதலில் கடந்த வினாவிடை 116ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தூய ஆவியார் எதற்கு நமக்கு உதவி செய்கின்றார் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஒரே தந்தையின் குழந்தைகளாக வாழ உதவுகின்றார். இரண்டாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழாயரின் பெயர் கொண்ட புனித தின நிகழ்வை யார் முன்னெடுத்தனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைக்கல்வி நிலையமும் CATHOLIC ஆசிரியர் சங்கமும். மூன்றாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் CATHOLIC ஆசிரியர் சங்கத்தின் போசகர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை டியோக் வின்சன். நான்காவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் நடைபெற்ற கன்னியம்மன் அகழ்வு மற்றும் காற்றாலை நிறுவுதலுக்கான எதிரான பேரணி யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பிரசைகள் குழு தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ். ஐந்தாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உடையார்கட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட புனித யூதா ததேயு ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழாயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள். ஆறாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாஷையூர் அந்தோனியார் பெருவிழாவில் வெளியிடப்பட்ட முத்திரை யாருடைய பெயரில் வெளியிடப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை விக்டர் டிலான். ஏழாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மணற்காட்டு பங்கில் எந்த துறவற சபை கன்னியர்களுக்கான மடம் திறந்து வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை லயன்ஸின் புனித வளனார் கன்னியர் சபை.
எட்டாவது கேள்வி, 14.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறைபதமடைந்த அருட்தந்தை மாற்கு ரெஜிஸ் ராஜநாயகம் அவர்களின் முதலாண்டு நினைவாக வெளியிடப்பட்ட மலரின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்பணியின் நாயகன். ஒன்பதாவது கேள்வி, 14.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த இந்தியா அமல உற்பவ அன்னை சபை அருட்சகோதரி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரி ஜெனிட்டா. பத்தாவது கேள்வி, 14.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நவாலி பங்கில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட அருட்பணி சபையினருக்கான கருத்தமர்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 24 பேர். 11வது கேள்வி, நிலம் விற்ற பணத்தில் குறைவான தொகையை திருத்தூதர் முன் ஒப்படைத்து நிலத்தில் விழுந்து இறந்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை அனனியா. 12வது கேள்வி, திரு அவையின் முதல் மறைசாட்சி யார்? இதற்குரிய சரியான விடை புனித ஸ்தேவான். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719, 074 1626719. தொடர்ந்து வினாவிடை 118ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 28.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்பணியாளர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 28.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தமிழர் பிரச்சினைகளுக்கு சர்வதேச பொறிமுறையூடான தீர்வு அவசியம் என்று வலியுறுத்திய அமைப்பு எது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 28.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செம்மணியில் கொலை செய்யப்பட்டவர்களுக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் என்ன பெயரில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 28.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கோட்டத்தில் நடைபெற்ற நற்கருணை பேரணி எங்கு ஆரம்பித்து எங்கு நிறைவடைந்தது என்று தெரிவிக்கப்பட்டது.
ஐந்தாவது கேள்வி, 28.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தினரின் வழிபாடு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 28.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய CATHOLIC சமூக தொடர்பு ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட இயக்குநர்களுக்கான ஒன்று கூடல் யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 27.06.2025 ஒளிபரப்பப்பட்ட திரு இருதய செபமாலை எந்த ஆலயத்தில் ஒளிப்பதிவு செய்யப்பட்டது? எட்டாவது கேள்வி, 30.06.2025 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் கனடா மக்களின் வாழ்வியலும் ஈழத்தமிழரின் தேசியமும் பற்றி கருத்துரை வழங்கியவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, 28.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த யாழ் இராணுவ கட்டளை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 28.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உருத்திரபுரம் ஜெயந்தி நகர் ஆலய பங்கு பணிமனைக்கான அடிக்கல் யாருடைய காலத்தில் நாட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை தோமஸ் சவுந்தரநாயகம் அவர்கள் தன்னுடைய பெயர் கொண்ட புனிதர் விழாவை எப்போது கொண்டாடுகின்றார்? 12வது கேள்வி, மருதமடு அன்னையின் ஆடி மாத திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறிய தருகின்றோம். 0741626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.